வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். கனடாவும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போகின்றதா, தனி நாடாக அங்கீகரிக்கப் போகின்றதா என்பதை இதனூடாக பார்ப்போம் விரைவாக. ஆம், மகிழ்ச்சியான செய்தி. பலஸ்தீனத்தை கனடா தனி நாடாக, தனி இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டாக அறிவிப்பதற்குரிய முடிவுகளை, முயல்வதற்குரிய முடிவுகளை அமைச்சரவையில் சமர்ப்பித்து விவாதிப்பதற்கு தயாராகி வருகின்றது. மிக விரைவில் இந்த மாத இறுதி அல்லது தொடக்கத்தில் வந்து அடுத்த மாத தொடக்கத்தில் இதற்குரிய விவாதிப்புகள், முயற்சிகள் சமர்ப்பிக்கப்பட்டு ஆலோசனைகள் பெறப்பட இருக்கின்றதாக தேசிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. ஏனென்றால் காசாவிலே மக்கள் படுகின்ற, பலஸ்தீனிய மக்கள் படுகின்ற துன்பம் தெரியும். உணவிற்கும் தண்ணீருக்கும் எவ்வளவு உடைக்கும் உறையுளுக்கும் பாதுகாப்பான சூழலுக்கும் எவ்வாறு அல்லோல கல்லோலப்பட்டு தவிக்கிறார்கள், ஒரு மனித பேரளவத்திலே சிக்குண்டு தவிர்க்கிறார்கள் என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இஸ்ரேல் கட்டுக்கடங்காமல் போர் நிறுத்த விதிகளையும் மீறி அந்த மக்கள் மீது போர்களை தொடுத்து அந்த மக்களுக்கு உணவும் உடை குடிதண்ணீர் இல்லாமல் அன்றாடம் ஒரு 3 பேர் குழந்தைகள் கூட இறக்கக்கூடிய சிச்சுவேஷனை வந்து உருவாக்கி ஒரு மனித பேரவலத்தை நிகழ்த்தி இருந்தது. இதன் பின்னணியில வந்து அந்த இஸ்ரேலுக்கு அதிகளவான கண்டனங்கள் எழுந்தாலும் ஆனால் நேரடியாக யாருமே பலஸ்தீன மக்களை மீட்டெடுப்பதற்கு உரிய உகந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை சில நாடுகள் முன்வந்தாலும். அந்த வகையிலே பலஸ்தீனிய மக்களின் பேர் அவலத்தையொட்டி இஸ்ரேல் இந்த மனித பேரவலங்களை காசா மக்கள் மீது மேற்கொள்கின்றது என்ற தோரணையிலே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவை விலக்குவதற்கு அப்பால் காசா மக்கள் பலஸ்தீனத்தினுடைய ஆதரவு நிலைப்பாடுகளை கருதி பல நாடுகள் இன்று பலஸ்தீனத்தை தனி ஸ்டேட்டாக அறிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், யுஎன்னிலே 193 அங்கத்துவ நாடுகள் இருந்தாலும் இன்று பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற ஆதரவு நிலை நாடுகளாக 147 நாடுகள் மாறியிருக்கின்றன. இது யுஎன்னின் 75% தாண்டி இருக்கிறது. ஆகவே பலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிப்பதற்குரிய ஆதரவு நிலை போதுமானதாக இருக்கின்றது. இந்த பின்னணியிலே வந்து G20 நாடுகளிலே பல நாடுகள், மெக்சிகோ உட்பட இந்தியா பல நாடுகள் வந்து பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றன. அதைவிட இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி, அண்மையிலே பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 2025 பலஸ்தீனத்தை தனி நாடாக, ஸ்டேட்டாக அறிவிக்கப் போவதாக ஏலவே அறிவித்து விட்டார். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒரு மிகவும் வல்லரசான ஐரோப்பிய யூனியனிலே அங்கம் வகிக்கின்ற வல்லாதிக்க நாடுகளை தீர்மானிக்கின்ற பிரான்ஸ் ஏற்கனவே அறிவித்து விட்டார் அவருடைய அதிபர் அவர்கள். அதைவிட அதைத் தொடர்ந்து யுனைடெட் கிங்டம், அதாவது கிரேட் பிரிட்டனுடைய தலைவர் சர் ஸ்ட்ரீமர் அவர்களும் நாங்கள் மிக விரைவிலே வந்து பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலகப் போரின் பின்னர் இஸ்ரேலை உருவாக்குவதற்கு மிக முக்கிய காரணகர்த்தாக்களாக இருந்த யுனைடெட் கிங்டம், அமெரிக்கா அவர்கள்தான் பொறுப்பு. அந்த வகையிலே யூகேயும் இப்பொழுது ஆதரவு நிலையை அறிவித்து விட்டது. இதன் தொடர்ச்சியாக இந்த பின்புலங்களிலே இப்பொழுது கனடாவும் இதை வெளியிட்டிருக்கின்றது. மகிழ்ச்சியான செய்தி, பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போவதற்கான ஆலோசனைகளை அமைச்சரவையிலே நிகழ்த்த இருக்கின்றது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏனென்றால் பலஸ்தீன மக்கள் வந்து கனடாவிலே அதிகளவான போராட்டங்களை செய்திருந்தார்கள். காசா எதிர்ப்பு போராட்டங்களுக்கு மத்தியிலே பலஸ்தீன மக்களுடைய எதிர்ப்பு போராட்டங்கள் டொரண்டோ நகரம் தொடக்கம் கனடாவின் அதிக நகரங்களிலே அள்ளுகொள்ளையாக இடம்பெற்றிருந்தது. கனடாவில் மட்டுமல்ல, அமெரிக்கா வெவ்வேறு தேசங்களில் பலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் பலஸ்தீன மக்களினாலும் ஆதரவு ஆளர்களினாலும் நிகழ்த்தப்பட்டிருந்தது. இதன் பின்புலத்திலே வந்து இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் காசா மீது போர் தொடுத்து மக்களை மனித பேர் அவலங்களுக்குள் உட்படுத்தியதனால் இன்று மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி, ஜெருசலேம் தனிநாடாக போவதற்குரிய ஆதரவு நிலைப்பாடுகளை வல்லாதிக்க சக்திகள் எடுத்து வருகின்றது. அதன் பின்புலத்தில் மார்க் கார்னி தலைமையிலே வந்த அமைச்சரவையில் கனடாவும் வந்து அதை அங்கீகரிப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருப்பதாக மகிழ்ச்சியான செய்திகள் வந்திருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், நவம்பர் 15 1988ஆம் ஆண்டு பலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் உடைய, அதாவது பலஸ்தீன விடுதலை இயக்கத்தினுடைய அதிபர் ஜசீர் அரபாத் அவர்களுடைய தலைமையில் வந்து ஜெருசலேமை தலைநகராக கொண்டு பலஸ்தீன் அங்கீகரிக்கப்படுவதாக ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட போதும் மேலும் மேலும் இஸ்ரேல் அந்த பலஸ்தீனத்தை தாக்கி ஆக்கிரமித்து பல நிலங்களை அபகரித்து ஜெருசலேமையும் தாங்கள் தங்கள் கையகப்படுத்தி கொண்டார்கள். இதன் பின்னணியில தான் இப்பொழுது மனித பேரவலங்களுக்கு மத்தியிலும் மக்களுடைய போராட்டங்கள், இந்த மனித பேரவலங்களுக்கு முகம் கொடுக்க முடியாமல் இந்த உலகம் செவிசாய்த்திருக்கிறது. ஆம், மகிழ்ச்சியான செய்தி மக்களே, 147 நாடுகள் யூனிலே அங்கம் வகிக்கின்ற நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. பல வல்லரசு நாடுகள் அங்கீகரிக்க போகின்றன. அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கின்ற நாடுகளே அங்கீகரிக்க போகின்றன பலஸ்தீனை. பலஸ்தீன் என்கின்ற தனி நாடு சுதந்திரமாக உருவாக்கப் போவதற்குரிய காலம் வெகு மிகவும் தொலைவில் இல்லை. இதிலே ஒரு கவலையை தோய்ந்த விடயம் என்னவென்றால், இப்பொழுது காசா எதிர்நோக்குவதை விட மிக கொடுமையான பேரபலத்தை தான் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே ஈழத்திலே இலங்கை மக்கள், அதாவது வந்து தமிழ் மக்கள் வந்து மனித பேரவலத்தில், மனித பேரவலம் அல்ல, இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த உலகமே வேடிக்கை பார்த்து நின்றது. தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகள், பொஸ்பரசு குண்டுகள், கிளஸ்டர் குண்டுகள், வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல்கள், குழந்தைகளுடைய இல்லங்கள் மீது குண்டு தாக்குதல், போர் நிறுத்தம் செய்யப்பட்ட வலயங்கள் மீது போர் தாக்குதல் என்றும் உணவின்றி, உடைகளின்றி, பாதுகாப்பான இடமின்றி அந்த மனித பேர் அழிவுக்கு மத்தியில் இந்த உலகம் வேடிக்கை பார்த்தது மிக கவலையாக இருக்கின்றது. பலஸ்தீன் அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த பேரவலங்களுக்கு மத்தியில் எங்களுடைய தனியான தேசம் அப்படியே புஷ்பானமாகி அந்த கனவு தேசமாக போய்விட்டது. இதுதான் கவலை. பாருங்கள், 2009க்கும் 2025க்கும் இடையில் உள்ள இந்த 15-16 ஆண்டுகளுக்குடைய ஆண்டு வித்தியாசத்தில் ஒரு நாடு தனி நாடாக போகின்றது. எங்களுடைய தேசத்தினுடைய அவலங்கள் மூடி மறைக்கப்படுகின்றது. இந்த ஒரு சந்தோஷம் பலஸ்தீனம் எங்களை போன்ற அடக்கு முறைகளுக்கு உட்பட்ட பலஸ்தீனிய மக்கள் விடுதலை அடையப் போகின்றார்கள் என்கிற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும், எங்களை போன்ற அந்த ஒடுக்கப்பட்ட எங்களுடைய தேசம் இன்னும் கிடைக்கவில்லை, அதற்குரிய நீதி கூட கிடைக்கப்படவில்லையே என்பதுதான் வெறும் ஆதங்கம். பார்ப்போம், சர்வதேசம் இன்னும் மனிதாபிமானம் இருந்தால் எங்களுடைய இழைக்கப்பட்ட நீதிகளை பரிசீலித்து அதற்குரிய சர்வதேச நீதியை தருவதோடு மட்டுமல்லாமல் தீர்வுகளையும் தருவார்களா, நிலையான நீடித்த சுய நிர்ணய தீர்வுகளை தருவார்களா என்று ஏங்கி நிற்கின்றோம். பார்ப்போம், நல்ல முடிவுகள் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.